இந்திய தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை முன்னெடுத்து வருகிறது. பீகார் மாநிலத்திற்கு பின்னர் இரண்டாம் கட்டமாக தமிழ்நாடு, கேரளா உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. முதல் கட்டமாக வாக்காளர்களுக்கு தேவையான படிவங்களை வழங்கிய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் தற்போது அந்த படிவங்கள் நிரப்பப்பட்டு திரும்ப வழங்கப்பட்டுள்ளதை குறிப்பேற்று தகவல்களை இணையத்தில் பதிவேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை வழங்கும் நிலை உருவாகக்கூடும் என்ற காரணத்தை குறிப்பிட்டு நடிகரும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி தலைவருமான Mansoor Ali Khan எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனை வலியுறுத்தும் வகையில் அவர் சென்னை எழும்பூரில் கால வரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் வேலை போன்ற காரணங்களுக்காக தற்காலிகமாக வசிக்கும் பிற மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை வழங்கக்கூடாது என்பதே தனது கோரிக்கை என Mansoor Ali Khan தெரிவித்துள்ளார்.